தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவலோகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதத்தினுடைய இரண்டாவது நாள். நாம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி திருவெம்பாவையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலையும் அதோடைய உட்கருத்தோட நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு திருவெம்பாவையுடைய இரண்டாவது பாடலையும் அதோடைய பொருளையும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த இரண்டாவது பாடல் என்னன்னு பார்த்துடலாமா? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது இப்போதா ரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்துடலாமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காலையில எழுந்து சிவாலயத்திற்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணணுன்றதுக்காக விடியற்காலையிலேயே எழுந்த ஒரு தோழியர் கூட்டம் அந்த தெருவுல எந்திரிக்காம இருக்கக்கூடிய தங்களுடைய தோழிகள் வீட்டிற்கு முன்னால போயிட்டு சிவபெருமானுடைய பெருமைகளையும் அவருடைய அருளை பத்தியும் பாடி அவங்களை எழுப்பி உடன் அழைத்து செல்வதுதான் இந்த திருவெம்பாவையுடைய கருத்து. அந்த வகையில தோழியர் கூட்டம் எந்திரிக்காத ஒரு தோழியுடைய வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ராப்பகலா நாம சிவபெருமானுடைய அருமை பெருமைகளை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது நீ என்ன சொல்லுவ, உன்னுடைய மொத்த அன்பிற்கும் உரியவர் சிவபெருமான் தான் சொல்லுவ இல்லையா? ஆனா இன்னைக்கு பாத்தியா, நாம ஆலயத்துக்கு போகணும்ன்றத முன்னாடியே பேசி வச்சிருந்தோம், நீ இன்னைக்கு எந்திரிக்கிறதுக்கே இவ்வளவு தாமதமாக்கிட்டியே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ எழுந்து வந்து தயாராகி வந்த அந்த தோழி சொல்றா, நான் இன்னைக்கு எந்திரிக்கிறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு அப்படின்றத நினைக்கும் பொழுது எனக்கே சீச்சின்னு தான் இருக்கு. அதை பத்தி பேசி நாம நேரத்தை வீணடிக்க வேண்டாம், அதை பத்தி பேசி விளையாடுவதற்கான நேரமும் இது கிடையாது, இடமும் இது கிடையாது. அறிவில் சிறந்த தேவர்களும் பிரம்மாவும் திருமாலும் கூட சிவபெருமானுடைய திருவடி தரிசனத்திற்காக இன்னும் காத்துட்டு இருக்காங்கன்னு அதற்கான தகுதி அவங்களுக்கு இல்லையா, இருக்கா இல்லையான்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவருடைய தன்மைகள் நமக்கு என்னன்னு தெரியாது, அவருடைய பெருமைகள் எதையுமே நாம நேர்ல பார்த்தது கிடையாது. நாம் அவர் மேல் செலுத்துகின்ற அன்பு எல்லாமே செவி வழியா சிவபெருமான பத்தி நாம கேட்ட செய்திகளின் வழியாக மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நமக்காக நமக்கு தரிசனம் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். அவரை இன்னும் நம்ம காத்திருக்க வைக்க கூடாது. இன்னைக்கு ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு, வாங்க நாம விரைவாக போய் சிவபெருமானை தரிசித்து விட்டு வரலாம், நானும் உங்களோடு சேர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு தாமதமாக எழுந்து தயாராகி வந்த அந்த தோழி தன்னுடைய தோழியர் கூட்டத்தோடு சிவாலயத்திற்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ற மாதிரி எழுதியிருக்காரு நம்ம மாணிக்க வாசகர்.
தொடர்ந்து திருவெம்பாவையில இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் வரிசையாக அதோடைய உட்பொருளோட நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நந்தினி கிருஷ்ணன். இது சிவலோகம். நன்றி, வணக்கம்.